போடக்கூடாது. திமிழ் இல்லாத மாட்டுக்கு அனுமதி கொடுக்காதீங்க சார், தயவு செய்து.
சென்னை மொபைல்ஸ் வழங்கும் ஒரு செல்போன்.
மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் சாஸ்திரி சந்தன மாரியம்மன் மாடுப்பா. புடிச்சு பாரு, புடிச்சு தொட்டு பாரு.
சென்னை மொபைல்ஸ் வழங்கும் செல்போன். காமதேனு வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். வசந்தன் கோல் வழங்கும் கிஃப்ட் பேக்.
மாடு வெற்றி பெற்றது சார். மீடியா பாஸ் வச்சிருக்கவங்க தவிர கொஞ்சம் பாத்துங்க சார், பாவம் சார் அவங்க. கொஞ்சம் தண்ணி கொடுக்க சொல்லுங்க.
செல்போன் கொடுத்துருக்க தம்பி, செல்போனு.
திண்டுக்கல் ஐயங்கோட்டை ஏடிஎஸ்பி மாணிக்கவேல் மாடுப்பா.
எங்க எந்த ஊர் மாடுப்பா?
ஏ பாட்டில குடிச்சு அப்படியே உள்ள அங்கிட்டு போடு.
இந்த மாட்டிற்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு.
எப்ப இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு உங்களுக்கு டைம்.
பிளான் பில்ட் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
இந்த டீமுக்கு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு.
இந்த மாட்டிற்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. பிளான் பில்ட் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
ஏ ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு.
வசந்தன் கோ வழங்கும் ஒரு சில்வர் கிஃப்ட் பேக்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம். இந்த டீமுக்கு இன்னும் ரெண்டே நிமிஷம் தான் இருக்கு. இந்த கடைசி மாடு, இதான் கடைசி மாடு, ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. குமார், ராமு ரெடியா இருந்துக்கங்க. மாநகராட்சி ஊழியர்கள் ரெடியா இருந்துக்கங்க கிளீன் பண்றதுக்கு.
இந்த மாட்டிற்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. பிளான் பில்ட் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. வசந்தன் கோ வழங்கும் ஒரு gift bag. Chennai silks வழங்கும் பேண்ட் ஷர்ட். அருமையான மாடுப்பா, உள்ள விளையாடுதுப்பா, அருமையான மாடு.
அடே அப்பா, பார்வையே சரியில்லை, யார பதம் பார்க்க போகுதுன்னு தெரியல. டவுசர் பத்திரம், டவுசர் பத்திரம். அடடே அழகுடா, அருமையான மாடு. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி
அப்படியே நிறுத்துப்பா,
மாடு மாடு
பெற்றது.
ஏ நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா, கொஞ்சம் நிறுத்து.
வெற்றி பெற்றுச்சு. ஏ மாட்டுக்கார தங்க காசு வாங்கிப்பா, அண்ணன் தங்க காசு வாங்கிக்க.
அடுத்த டீம், அடுத்த டீம் வாங்க. ஒரு மணி நேரம் டைம் ஆயிடுச்சு. இந்த டீம் முடிச்சு, டைம் முடிச்சு.
அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க அண்ணே.
முன்னூத்தி பதினாறு முன்னூத்தி பதினாறு முன்னூத்தி முப்பத்தி எட்டு முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு பதினேழு. இது மட்டும் இல்லைங்க. முன்னூத்தி பதினாறு முன்னூத்தி முப்பத்தி எட்டு முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு பதினேழு. இல்லப்பா, போ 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 போ, டக்குனு போ, உள்ள வாப்பா. முன்னூத்தி முப்பத்தஞ்சு இருக்கப்பா. பதினேழு பதினேழு.
பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த டீம் வர சொல்லுங்க. அடுத்த படி வீரர்கள் அடுத்த டீம் வர.
வீரர்கள் உற்சாக.
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பெருமை சேர்த்த ராகுல் காந்தி அவர்களை அவனியாபுரம் கிராம பொதுமக்கள்.
ஒரு ஆள் மட்டும் பிடி தம்பி. ஏ ஒரு